Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் நுங்கு சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா? இப்போ வெயில் சீசன் அப்படின்றதால எங்கே பார்த்தாலும் நுங்கு, பலாப்பழம், மாம்பழம், கிருணிப்பழம், வெள்ளரிக்காய்லாம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ப்ரெக்னென்சி டைமில் ஒரு பொருளை பார்த்த உடனே சாப்பிடணுன்ற ஆர்வம் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அது சாப்பிட்ட குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயமும் அளவுக்கு அதிகமாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதால நம்ம பாப்பாவுக்கு எதுமாச்சும் ஆகிட போகுதுன்றதுக்காக கர்ப்பிணி பெண்கள் நிறைய சாப்பிடவே மாட்டாங்க. இன்னும் நான் வில்லேஜ் சைடில் இருக்கிறப்ப நுங்குலாம் சாப்பிட்றப்ப அது உடம்புக்கு சூடு சீத்தலெல்லாம் சொல்லி சாப்பிடாதீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு நுங்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்றப்போ அதை சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதுன்றதை ஷேர் பண்ணுறேங்க. நுங்கு வந்து ஐஸ் ஆப்பிள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது அது வந்து ரொம்ப கூலிங்காக ஒயிட் கலரில் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து இந்தியா முழுவதும் நிறைய பேர் அது இருக்குது. ஆனால் அது ஐஸ் ஆப்பிள் தான் மோஸ்ட்லி வந்து அது வந்து ஷேர் பண்ணுவாங்க. ப்ரெக்னன்சி டைமில் நுங்கு வந்து சாப்பிட்லாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா கர்ப்ப காலத்தில் நம்ம உடம்புல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது நிறைய நீக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக உதவுங்க. இதை வந்து நீங்கள் எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிட்றதால செரிமான பிரச்சனை நல்லபடியாக சரியாகும். பனநுங்கு சாப்பிட்றப்போ மலச்சிக்கல் பிரச்சனை வரவே வராது. வயிற்றில் அமிலத்தன்மை வந்து நிறைய சுரக்காமல் அதனால் நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வந்து அதனால் செரிக்காமலாம் போச்சு அப்படின்றப்போ நுங்கு ஒரு நாளைக்கு ஒரு 2 1 வாரத்தில் ஒரு டைம் சாப்பிட்டீங்க அப்படின்னா கூட ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு வேளை தாய்ப்பால் கொடுக்குறீங்க அப்படின்றப்போ நீங்கள் தாய்ப்பால் கொடுக்குற சாப்பிட்டீங்க அப்படின்னா கூட தாய்ப்பாலோட தரத்தை இன்க்ரீஸ் பண்ணும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப சாப்பிட்டீங்க அப்படின்றப்ப குழந்தை பிறந்த பிறகு தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு ஏதுவான போஷாக்கு இப்பயும் உங்களுக்கு கொடுக்கும். ப்ரெக்னன்சி 3 மந்த்தில் வந்து குமட்டல், வாந்தி அந்த மாதிரி சென்சேஷன்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ கர்ப்பகால அறிகுறிகளை இது போக்குங்க. உங்கள் உடலை ரொம்ப சீராக வச்சுக்கும். முக்கியமாக இந்த நுங்குல இருக்க தாதுக்கள், உப்பு எல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா நுங்கு. உங்கள் உடம்புல குளுக்கோஸ் லெவலை வந்து பராமரிக்க உதவும். அதாவது ஓஆர்எஸ் வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஸ்வீட்டாகவும் கொஞ்சம் உப்பாகவும் நுங்கு கூட அப்படி தான் இருக்கும். நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்பு இருக்கிற மாதிரி இருக்கும், ஸ்வீட் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம உடம்புல இருக்க குளுக்கோஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படியெல்லாம் எடுத்துக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. அப்படியே க்ளீன் பண்ணி அந்த ஒரு சில பேர் பனநுங்கு எடுத்து அப்படியே சாப்பிடுவாங்க விரலை விட்டு. இல்லை முழுமனையும் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி வெளியே வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்றப்ப நல்லா வாஷ் பண்ணி சாப்பிடுங்க. இல்லை நுங்கு நல்லா கட் பண்ணி அதில் ஏலக்காய் பொடியை சேர்த்து அதில் கொஞ்சம் சுகர் கூட ஆட் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை நுங்கு நீ கீர் மாதிரி அடித்து சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அதில் ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக சாப்பிடுங்க. எதனால் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு சில பழங்கள்லாம் வரும் இல்லைங்களா, ஒரு சில பொருள் வரும். அதை நம்ம அந்த டைமில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்றப்போ அது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அதனால தான் அந்த அந்த சீசன் ஃபுட்டை வந்து எடுத்துக்கணும். கல்லீரல் ஆரோக்கியத்தை நல்லா வச்சுக்கோங்க. கர்ப்ப காலத்தை நல்ல கல்லீரல் ஆரோக்கியத்தை உறுதி செய்துங்க. உடலில் உள்ள நச்சுக்கள்லாம் வெளியேறது மட்டும் இல்லாமல் உடம்பு சுத்தபத்தமாக இருக்கும். இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதால ரத்த சீரோட்டம் வந்து கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னென்சி டைமில் உடம்புல வந்து அரிப்பு, எரிச்சல்லாம், அங்கங்கே செவந்து போகிறதுலாம், தோல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கும். இது வந்து நீங்கள் நுங்கு சாப்பிட்டீங்க அப்படின்றப்போ அந்த அரிப்பு பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு சரியாகும். அந்த இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும்.
இதில் கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி அளவுக்கு அதிகமாக இருக்குதுங்க. இது உங்களுக்கும் குழந்தைக்கும் ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். இது வரையும் சாப்பிடலாம் அப்படின்றப்ப சாப்பிடுங்க. டெய்லியும் சாப்பிடணுன்ற அவசியம் கிடையாது. வீக்லி ஒன்ஸ் இல்லை 3 டேஸ் ஒன்ஸ் நீங்கள் சாப்பிட்லாம். மோஸ்ட்லி காலையிலும் சாப்பிட்லாம், இல்லை நைட் டைமில் தவிர மற்ற எல்லா டைமும் சாப்பிட்லாம். ரொம்ப அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கூடாது, சரிங்களா? எதாக இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப கண்ட்ரோலாக கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும். இதனால் பக்க விளைவுகள் எதுவும் கிடையாது. நீங்கள் க்ளீனாக வாங்கி சுத்தம் பண்ணி கழுவி சாப்பிட்டீங்கன்னாவே போதும். வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது, லைட்டாக தான் சாப்பிடணும். நல்லா முத்தின நுங்கு சாப்பிட்டீங்க அப்படின்ற நல்லா வள வளன்னு குழ குழன்னு இருக்கிற மாதிரி சாப்பிடணும். நல்லா முத்தி போந்து சாப்பிட்டீங்க அப்படின்றப்ப வயிறு வலி, செரிமான பிரச்சனை வரணும். ஸோ அதனால் வந்து முத்தி போவது வந்து சாப்பிடணும். நல்லா விற்பாங்க, நல்லா கண்ணு மாதிரி, அதாவது கண்ணுக்குட்டிலாம் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, கண்ணுக்குட்டி இருக்கு இல்லையா, அது கண்ணு குழந்தை பிறந்த உடனே கண்ணு ஒரு மாதிரி இருக்கும். இலசு நுங்கோட கண்ணும் அப்படி தான் இருக்கும். முதல் 3 மாதத்தில் சாப்பிட்லாம், செகண்ட் ட்ரைமஸ்டரில் சாப்பிட்லாம், தேர்ட் ட்ரைமஸ்டரில் சாப்பிட்லாம். நான் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. எதை சாப்பிட்டாலும் மிதமான அளவு எடுத்துக்கணும், சரிங்களா? அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, சரிங்களா? அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா தான் பிரச்சனையை தவிர மிதமான அளவு சாப்பிட்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம சேனல் நீங்கள் முதன்முறை பார்க்குறீங்க அப்படின்றப்ப மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye bye.